இன்று என்ன நிகழ்வு பார்க்க போகிறோம்னா, சனி கேது இணைவு பலன்கள். இப்போ ஒருவருடைய ஜாதகத்தில் சனி கேது பனிரெண்டு கட்டங்களில் எந்த கட்டத்தில் இருந்தாலும் இதனுடைய பலாபலன்களை வந்து நம்ம இன்று பார்க்க பார்க்க போகிறோம். அதாவது இப்போ சனி பகவான்னா கால புருஷனுக்கு பத்துக்கும் பதினொன்றுக்கும் ஆதிபத்தியம் பெறக்கூடியவர். அவர் வந்து கர்மக்காரகர், ஆயுள்காரகர், தொழில்காரகர், பல பல பதவிகளை வகிக்கக்கூடியவர். சூரியனுக்கு கடைநிலையில் இருக்கக்கூடியவர். அதாவது வளிமண்டலத்திலே அதிக தூர பயணத்தில் இருக்கக்கூடியவர் தான் சனி. இப்போ அவருக்கு போயிட்டு நிழல் கிரகமாக விளங்கக்கூடிய கேதுவுடன் இணையும் பொழுது எப்படிப்பட்ட பலன்கள் கொடுக்க போகிறார்? நீங்கள் எந்த தசை, எந்த புத்தி, எந்த எது வேணாலும் நடந்துட்டு போகட்டும். இப்போ வந்து ஒருத்தருக்கு வந்து சனி கேது வந்து இணைஞ்சிருக்கு அவருடைய ஜாதகத்தில் அப்படின்னா, அவர் அனுதினமும் செய்யக்கூடிய செயல்களை குறிப்பவர் தான் வந்து சனி என்ற கிரகம். ஏன்னா கர்மக்காரகர், அவருடைய பத்தாம் வீடு காலபுருஷனுக்கு பத்து. ஒரு செயலை செய்யணும்னா அவர் சனி பகவானுடைய செயல் இல்லாமல் செய்ய முடியாது. அதனால்தான் அணுவின்றி, அதாவது அவனின்றி ஒரு அணுவும் அசையாதுன்னு ஒரு வாசகம் வந்து நம்மளுடைய சைவ சித்தாந்தத்தில் இருக்குது. ஏன்னா இறைவன் அனுஷணமும் இயங்கு கொண்டிருக்கிறார். அதை வந்து உணர்த்ததுக்காக தான் அவனின்றி ஒரு அணுவும் அசையாதுன்னு சொல்லுவோம் நம்ம. அதுபோல் நவகிரகங்களே சனி பகவானுடைய செயல்பாடு இல்லாமல் எதுவுமே நடக்காது. அப்போ அவர் போயிட்டு கேதுவோட இணையும் பொழுது எப்படிப்பட்ட பலன்களை கொடுப்பார்? அப்போ முதல்ல சனி பகவானுடைய செயல்பாடு என்னன்னா, கர்மகாரகர் பத்தாம் இடம், தொழில் செய்யணும். அவர் அனுதினமும் ஏதாவது ஒன்றுத்த கடின உழைப்பு உழைத்து கொண்டிருக்க வேண்டும். மாடு போல உழைக்கணும்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான் வந்து சனி பகவானை குறிக்கும். தொழில்லையும் அது அதுதான், உத்தியோகமாக இருந்தாலும் சரி, அது தொழிலாக இருந்தாலும் சரி. அதுவே பதினொன்றுக்கும் அவர் தான் லாபஸ்தானம். அந்த தொழில் மூலியமாக கிடைத்த வருமானம், பொருள், ஆக மொத்தத்தில் பொருள் சேர்க்கையை குறிப்பவர் வந்து சனி. கேது வந்து எதிலையும் பற்றற்ற நிலையை தருபவர், எதுலேயும் நாட்டமின்மையை தருப தருபவர். ஏதாவது ஒன்றுத்தில் விருப்பம் இல்லாத ஒரு தன்மையை கொடுக்குறாருன்னா அது கேதுவனுடைய தன்மை தான். எந்த ஒரு ஜாதகராக இருந்தாலும் கேது கூட இணையிற கிரகத்தோட அதனுடைய விருப்பத்தை வந்து கட் பண்ணிடுவார். அதனால தான் கேது எந்த கிரகத்தோடையும் இணைக்க இணையக்கூடாது. கேடு கேது என்றால் தடை, தாமதம், விரக்தி, பற்றற்ற நிலை, பிரிப்பது, இதெல்லாம் வந்து அவருடைய நிலை. அதுலேயும் ஒரு ப்ளஸ் இருக்குது. என்னென்னா ஒரு நுண்ணறிவு, ஆன்மீகம், ஆராய்ச்சி, அமானுஷ்யம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நுணுக்கமாக மிக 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 யா அதாவது கண்ணுக்கு புலன்படாத, இப்போ செயலில் இருக்காது. இப்போ சனினா செயல், கேதுனா செயலில் இருக்காத ஒரு நிஷ விஷயத்தை அவர் வந்து யோசிச்சுட்டு இருப்பார். யார்? அந்த கேதுவனுடைய தன்மை கொண்டவர் ஜாதகர். இந்த ரெண்டு கிரகமும் சேர்ந்ததுன்னா எப்படிப்பட்ட நிலைமை கொடுக்கும்? மன குழப்பத்தை கொடுக்கும். ஏன்னா பொருளை குடிக்க பொருளை குறிப்பவர் வந்து சனி பகவான். பொருளை எப்படி சேர்க்கலாம், உழைக்கலாம், எப்படி கடின உழைப்பு போடலாம் அப்படின்றத நினைக்கிறது. அப்படியே கேது அது கூட சேரும் பொழுது தொழிலில் தடை, பொருளாதாரத்தில் தடை, பொருள் வாழ்க்கையில் தடை, அதாவது தெளிவான சிந்தனை. இப்போ உழைக்கிறவனுக்கு என்னங்க சிந்தனை இருக்கும்? ஒரு சிந்தனை இருக்காது. ஏதோ ஒன்று வேலை செஞ்சிட்ருக்கோம், அந்த செயல்பாட்டில் வந்து சிந்தனை வந்து அவ்வளோவா இருக்காது. அந்த வேலையினுடைய சிந்தனை தான் இருக்கும், அப்படியே அவங்க போயிடும். இப்போ எட்டு மணி நேரம் ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாங்கன்னா ஒரு மினிமம் ஆறு மணி நேரம் அந்த என்ன வேலை செய்கிறாங்களோ அதனுடைய சிந்தனையிலே செய்வாங்க. அந்த ஆறு மணி நேரமும் அதனுடைய சனியினுடைய செயல்பாடு வந்து அப்படியே அற்புதமாக போகும். அதே கேது வந்து சனி கூட இணைஞ்சிருக்கிறாருன்னா அந்த தன்மை எல்லாத்தையும் கட் பண்ணிட்டு தனிமையில் உட்கார வைக்கிறது. அதாவது சனி கேதுன்னு சுருக்கமாக சொல்லணும்னா சிறைச்சாலை வாழ்க்கைக்கு சமமானதுன்னு சொல்லுவோம். உங்களுடைய கர்ம செயல்களை முழுவதுமாக தடை செய்பவர் கேது. சரி, ஒரு ஜாதகத்தில் சனி கேது இருந்துடுச்சு ஐயா, அவர் வாழ்நாள் ஃபுல்லாக அப்படி தான் இருப்பாரா அப்படின்னா அது கிடையாது. அதாவது கோச்சாரத்தில் கிரகங்களுடைய இயக்க நிலைகளை கண்காணிக்கும் பொழுது அந்த சனி கேது எங்கே உட்கார்ந்துருக்கோ அந்த இடத்துக்கு ஒன்று ஐந்து ஒன்பது ஏழு இந்த இடங்களில் சனியோ கேதுவோ தொடர்பு பெறும்போது அதிகமான குழப்பம். ஏற்கனவே செய்கிற செயல்பாடுகள் ஏற்கனவே அவர் த தங்கு தடையின்றி அப்படி போறாருன்றது கிடையாது. அவர் அவர் ஏற்கனவே வந்து தடை தாமதம் தடை தாமதமாக தான் அவர் வாழ்க்கை நகரும். ஏன்னாக்கா சனி கூட கேது பிறப்பு ஜாதகத்தில் அப் அது அல்லாமல் வந்து கோச்சாரத்தில் சனி கேது தொடர்பு வாங்கிடுச்சுன்னா எப்படி இருக்கும்? இவர்கள்தான் வேலையை விட்டு விட்டு வீட்டில் அமர்ந்திருப்பார்கள். இவர்கள்தான் தொழிலில் நட்டம் என்று சொல்லிவிட்டு வீட்டில் அமர்ந்திருப்பார்கள். இவர்கள்தான் என்ன முடிவு எடுக்கிறது முன் தெரியாமல் மனக்குழப்பத்தில் இருப்பார்கள். அப்போ சனி கேதுவினுடைய இணைவு எப்படி இருக்குன்னா, நீ வந்து பொருளை சேர்க்காத, க எதையும் சேர்க்காத, எந்த ஒரு வினையும் செய்யாத, அதாவது நல்வினை தீவினை ரெண்டுத்தையும் செய்யாதடா, நீ என் கூட வந்து தனியாக இரு அப்படின்னு சொல்கிறது தான் கேது. இதை நம்ம பாசிட்டிவாக பயன்படுத்திக்கணும். அப்படி அப்படின்னா என்ன பண்ணணும், இந்த மாதிரி காலகட்டங்களில் அதாவது ஒரு செயலை செய்யும்போது தடை வந்துக்கிட்டே இருக்குன்னா நம்மளுடைய சிந்தனை வந்து மதிநுட்பத்தை பயன்படுத்தி நுண்ணறிவை பயன்படுத்தி அலசி ஆராய்ந்து பார்க்கப்பட வேண்டும். அப்போ அதை என்ன பண்ணணும்? ஆன்மீக நாட்டம், ஆன்மீகத்தில் ஆராய்ச்சி, அமானுஷ்யத்தில் ஆராய்ச்சி, இல்லை வந்து இந்த மாதிரி காலகட்டங்களில் வந்து மிக அற்புதமாக நம்மளுடைய வாழ்க்கை பயணங்கள், நான் எதற்காக பிறந்தேன், நான் யார் அப்படின்னு சொல்லிட்டு ரமண மகரிஷி கேட்டார், விவேகானந்தர் கேட்டார். அந்த மாதிரி கேள்விகளை கேட்டுக்கொண்டு உங்களுடைய ஆன்மீக வாழ்க்கை, அதாவது உங்களுடைய மதம், எந்த மதத்தில் நீங்கள் இருக்கிறீங்களோ அதனுடைய சார்ந்து, ஆனால் தனிமையை பயன்படுத்தி, நுண்ணறிவை பயன்படுத்தி, மதிநுட்பத்தை பயன்படுத்தி, அதன் மூலியமாக பாசிட்டிவாக உங்களுடைய மனதினுடைய வாழ்க்கையை பயன்படுத்தி பயணம் பண்ணணும். ஏன்னா கேது வந்து ஒன்றரை வருஷம், சனி வந்து ரெண்டரை வருஷம். இந்த கேது சனி சேர்க்கை கூட ஒன்றைந்து ஒன்பதில் ரெண்டரை வருஷம் சனி பகவானோ இல்லைன்னா கேது ஒன்றரை வருஷத்தில் பயணம் பண்ணிச்சுன்னா, தொடர்பு வாங்கிச்சுன்னா, அந்த காலங்கள் அப்படியே வீட்டை சாத்திட்டு நம்ம வீ வெளியே போயிட்டோம்னா வீடு எப்படி காலியாக இருக்குமோ அந்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில் வந்து அந்த பயணம் பண்ணுற காலங்கள் வந்து அப்படியே எம்டி ஸ்பேஸ் ஆகிடும். அந்த எம்டி ஸ்பேஸை நீங்கள் இந்த மாதிரி காலகட்டங்களில் என்ன பண்ணணும்னா ஓய்வு கொடுத்து அதுக்கு வந்து இறைவனை நாட்ட நாட்டம் செய்ய வேண்டும், இறைவனை தேட வேண்டும். இறை தேடுதல் பணியை நீங்கள் வந்து செஞ்சீங்கன்னு வச்சிங்களேன், எப்பயுமே கேது சர்வீஸ் ஓரியன்ட், அதாவது நீங்கள் இயக்கிறதுக்கு வந்து உழைச்சிங்க, பொருள் தேடினீங்க, உலக வாழ்க்கையோடு உங்களுடைய வாழ்க்கையும் சேர்த்து பயணம் பண்ணீங்க. இந்த மாதிரியான காலகட்டங்களில் என்ன பண்ணணும்னா உலகத்திற்கு, சமூகத்திற்கு சர்வீஸ் ஓரியன்டான வேலைகளை எடுத்து செய்யும்போது கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி துணை புரிவார் கேது. அதுதான் கேதுவினுடைய நாட்டம். ஆன்மீக நாட்டம், ஆராய்ச்சி நாட்டம், நுண்ணறிவு நாட்டம், மதிநுட்ப நாட்டம், தனிமை, விரக்தி, தடை, தாமதம், இதெல்லாம் வந்து அப்படியே பிரேக் பண்ணிக்கிட்டே இருப்பார். அதாவது எந்த வினையும் எந்த வினையும் நீங்கள் செய்யாத அளவுக்கு பார்த்துப்பார். நீங்கள் அதை மீறி, அதாவது எதிர்மறை எண்ணங்களை உருவாக்கும் பொருள் சேர்க்கையில் இறங்கினால், குடும்ப வாழ்க்கையில் இறங்கினால், எந்த ஒரு இந்த இல்லற வாழ்க்கை, சமூக வாழ்க்கை, உங்களுடைய சுயநலமான வாழ்க்கையை வாழும்போது அதில் தடையப்படுவார். அதில் வந்து என்ன பண்ணுவார்? எதிர்மறை எண்ணத்தை கொடுப்பார். அதனால்தான் கேதுவை இயக்கும் பொழுது அதனுடைய அவரோட வழியிலே போயிட்டு அதில் வந்து அந்த காலங்களை வந்து நம்ம பயணம் பண்ணணும். சனி கேது சேர்க்கை அந்த காலகட்டங்களில் மதிநுட்பத்தை பயன்படுத்தி உங்களுடைய மதம் என்ன மதமோ அந்த மதத்தினுடைய தன்மையில், ஆராய்ச்சியில், அனுபவத்தில் கண்டு களிக்கும் போது உங்களுடைய சனி கேதுவினுடைய வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும். அதை மீறி நீங்கள் எதிர்மறை சிந்தனையோடு எதிர்மறை ஆற்றலை அது உருவாக்க, ஏன்னா சனி வந்து உழைக்கக்கூடியது, கேது வந்து தனிமைப்படுத்தப்படக்கூடியது, எதுலேயும் பற்று இல்லாத தன்மை தருவது. அப்போ ரெண்டு கிரகங்களும் எதிரெதிர் கிரகங்கள் உங்களுக்கு பயணம் பண்ணும்போது நீங்கள் என்ன பண்ணணும்? மிக மிக எச்சரிக்கையாக இருக்கணும். இதில் வந்து நீங்கள் தவறு செய்யும் பட்சத்தில் தான் அந்த சில சில இடத்துங்களில் வந்து நினைச்சே பார்க்க முடியாத உங்களுடைய வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய காலங்களாக உங்களுடைய வாழ்க்கையில் பிளாக் மார்க்னு சொல்லுவாங்கள்ல, கரும்புள்ளி, அந்த மாதிரி சூழ்நிலைகளை உருவாக்கும். அதனால்தான் சனி கேது இணைவுன்றது வந்து ஒரு மைனஸ் தான். அதையே ப்ளஸ்ஸாக மாற்றிக்கணும்னா உங்களுடைய தனிமை வாழ்க்கையை, உங்களுடைய அனுபவ வாழ்க்கையை ஆன்மீக வாழ்க்கையாக மாற்றிக்கொள்ளுங்கள். அவரவருடைய மதத்தின்படி உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் யார் என்ற கேள்வியை கேட்டு அதன்படி இப்போ எல்லார் கூடயும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு போயிடணும். நமக்கு இப்படி தான் போகுதுன்றதை நீங்கள் உணர்ந்து நீங்கள் செயல்பட்டால் சனிக்கேது சேர்க்கை, சனிக்கேது கோச்சாரத்தில் பயணம் பண்ணும்போது அதி அற்புதமாக போயிடும். சரி, இந்த ஜாதகத்தில் எப்படி இங்கே கண்டுபிடிக்கிறதுனா ஒன்றுமே கிடையாதுங்க. நீங்கள் எந்த தசா எந்த புத்தி எது ஒன்றாலும் செயல்பட்டுட்டு இருக்கட்டும், அதை பற்றி கவலையே இல்லை. உங்களுக்கு வந்து உங்களுடைய இப்போ ஆண் ஜாதகர்னு வச்சுக்கோங்க, குரு கூட கேது சம்மந்தப்படுறாரு, வச்சு செய்ய ஒன்றுமே பண்ண முடியாது. அப்படியே பல்ல கடிச்சிக்கிட்டு நீங்கள் இருக்கணும், வேறு ஒன்றுமே பண்ண முடியாது. அதை கடந்து கேது கடந்த பிறகு சனி எப்பயாவது உங்களுக்கு தொடர்பு வரும்போது உழைக்கும் காரகர், பொருளுக்கு காரகர், உழைப்புக்கு காரகர் சுக்கிரன் கூட குரு கூட சே சேரும்போது உங்களுடைய பொருளாதாரத்தை நீங்கள் வந்து கண்டுபிடிச்சி அதன்படி அப்போ ஈட்டி எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த சனி கேது உள்ளவங்க எப்பொழுது சுக்கிரன் சனி குரு சனி சேர்க்கை பெறுதோ அப்பொழுதெல்லாம், கோச்சாரத்தில் சொல்கிறேன், அப்பொழுதெல்லாம் பொருளை ஈட்டி தன்னகத்தே வைத்து கொண்டு பேலன்சிங் வாழ்க்கைன்னு சொல்லுவாங்கல்ல, இந்த இருக்கும் காலத்தில் உண்டு பண்ணி இல்லாத காலத்துக்கு சமப்படுத்தி வாழக்கூடிய வாழ்க்கையை நீங்கள் வாழ்ந்தால் உங்களுக்கு அதி அற்புதமான வாழ்க்கையாக அமையும்னு சொல்லி இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவை வந்து நம்ம அடுத்தடுத்த கிரகங்களுடைய சேர்க்கையை வந்து நம்ம பார்க்கலாம். எப்பயுமே சுக்கிரன் கேது, குரு கேது, இந்த மாதிரி இதுதான் ரெண்டு பேர் தான். சுக்கிரன்னா ஜாதகி, சு குருனா வந்து கே ஜாதகன். இந்த ரெண்டே சேர்க்கை கூட கேது கே சேர்ந்தால் எப்படிப்பட்ட வாழ்க்கை இருக்குன்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த நிகழ்வில் அடுத்தடுத்த வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம். நமது நேயர்கள் ஆற்றில் ஓடும் நீரோடை போல பிரபஞ்சத்திற்கு நற்காரியங்கள் செய்து நற்பலன்களை பெற்று இறைவனுடைய ஆசையை பெற்று வாழுங்கள். மீண்டும் ஒரு ஜாதக ஆய்வோடு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.